இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபத்துக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். காற்றடிச்சா அணையாத மாதிரி, அதே சமயம் எண்ணெய் கசியாத மாதிரி எப்படி விளக்கு வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திகை தீபத்துக்கு முதல்ல முக்கியமான விஷயம் விளக்கு தான். எத்தனை விளக்கு வாங்கணும்னு பார்த்துடலாமா? 3, 5, 7, 9, 11, 27 வரைக்கும் வாங்கலாம். 27 நட்சத்திரத்துக்கு 27 விளக்குன்னு சொல்லுவாங்க. பழசு இருந்தால் இந்த மாதிரி ஒத்தப்படையில் கம்மியாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்த விளக்குகள் எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி பச்சை தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுறணுங்க. ஊறுனா அதில் இருக்கிற ஹோல்ஸ் எல்லாமே அடைச்சி நம்மளுக்கு எண்ணெய் அதிகமாக கசியாத மாதிரி பார்த்துக்கும். ஊறின விளக்கு எல்லாத்தையுமே எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி ஈரம் போகிற மாதிரி காய வச்சுருங்க. அடுத்தது இந்த மாதிரி பீங்கான் விளக்குகள் வாங்குறதுக்கு பதிலாக மண் விளக்கு வாங்குறதே ரொம்பவே நல்லதுங்க. பீங்கான் விளக்கு சீக்கிரமே சூடு ஏறிடும், அதனால் அதை மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. என்னதான் விளக்குகள் ரொம்ப நேரம் ஊறுனாலுமே அதுலேருந்து எண்ணெய் கசிஞ்சு வரும். அப்படி கசிஞ்சு வர எண்ணெயை எப்படி நிறுத்துறதுன்னு பார்த்தலாம். இந்த மாதிரி அகல் விளக்குகள் அடியில் நம்ம கோதுமை மாவு, மைதா மாவு இல்லை அரிசி மாவு ஏதோ ஒரு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா உருண்டையாக உருட்டி வச்சுருங்க. அந்த உருண்டையிலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக்கி விளக்குக்கு அடியில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து ஒட்டி விட்டுட்டிங்கன்னா குட்டி குட்டி நம்மளுக்கு தெரியாத ஹோல்ஸ் இருக்கும், அதுலேருந்து எண்ணெய் கசிஞ்சு வராமல் அப்படியே நின்றுக்கும். இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா லாஸ்ட் இயர் நான் ஃபாலோ பண்ணது. இதே மாதிரி நம்ம அடியில் நெயில் பாலிஷ் இல்லைன்னா உங்கள் வீட்டு குட்டீஸோட ஆயில் பேஸ்ட் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே இதில் வந்து நம்ம அடியில் ஒட்டி விட்டுட்டோம்னா எண்ணெய் கசிஞ்சு வராது. அடுத்தது நம்ம விளக்குக்கு எப்படி பொட்டு வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் சந்தனம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் குங்குமம் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. மஞ்சளையும் சந்தனத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. அது கூட ஒரே ஒரு பிஞ்ச் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. ஜவ்வாது இருந்து சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்ல வாசனையாக வரும். இது ரெண்டையுமே கலந்துட்டு 2 பட்ஸ் எடுத்து ஒன்று மஞ்சள்லையும் ஒன்று வந்து குங்குமத்துலேயும் வச்சுருங்க. கையிலே படாமல் அழகாக விளக்கில் வச்சு எடுத்துடலாம். குங்குமத்தில் போட்டிருக்க பட்ஸை மட்டும் கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிக்கோங்க. ஏன்னா குங்குமம் ட்ரையாக இருக்கிறனால பட்ஸில் ஒட்டி வராது. இதை குழந்தைங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. நம்மளுக்கும் ஒரு வேலைக்கு ஆள் கிடைச்ச மாதிரி இருக்கும், வேகமாக வச்ச மாதிரியும் இருக்கும். இப்போ குங்குமமும் சந்தனமும் அழகாக வச்சு முடிச்சாச்சு கையில் படாமல். நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு யூஸ் அண்ட் த்ரோ கப் வாங்கியிருப்போம். அந்த கப்பை வச்சு தான் இப்போ டிப் பார்க்க போகிறோங்க. இப்போ யூஸ் அண்ட் த்ரோ கப்பை எடுத்துகிட்டு அடிப்பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேல் பகுதியை தூக்கி போட்டுறாதீங்க, அதுவுமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகும். பொறுமையாக வெட்டி எடுத்துக்கோங்க. Suppose use and throw cup இல்லைன்னா அதுக்கு வேறு டிப் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தது எல்லாத்தையுமே நம்ம விளக்கு வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோங்க. என்ன தான் நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சிங்கனாலுமே எண்ணெய் கசிஞ்சு வரும். இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப்போட அடிப்பகுதியில் வச்சிங்கன்னா எண்ணெய் கீழேயும் போகாது, அதுக்குள்ளேயே நின்றுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ கப் இல்லாதவங்க உங்கள் வீட்டில் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போடுற ப்ரௌன் ஷீட்ஸ் இருக்கும், ப்ரௌன் அட்டைகள் இருக்கும் இல்லைங்களா, அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் அதுவுமே இல்லைனாலும் நியூஸ் பேப்பர் இல்லைனா வாழை இலையில் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சு அது மேலே விளக்க வைங்க. எண்ணெய் கசிஞ்சு வரவே வராது, அதுக்குள்ளேயே நின்றுக்கும். அடுத்தது விளக்கு போடுறதுக்கான திரி தாங்க. நான் இந்த மாதிரி நீளமான திரி, அதே மாதிரி இந்த மாதிரி திரியும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி திரியை போடுறப்ப விளக்கு வந்து கருத்து போகாது. இந்த மாதிரி திரியை நம்ம மூணாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா சின்ன விளக்காக இருக்கிறப்ப பெருசாக திரி போடணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி 3 விளக்குக்கு அந்த பெரிய திரி வருங்க. இப்போ விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுறோம். நம்ம எந்தெந்த எண்ணெயில் விளக்கு போடலான்னு பார்த்துடலாம். நல்லெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய், இது 3ல் மட்டும்தான் போடணும். வேறு எந்த எண்ணெயிலையும் போடக்கூடாது. 5 எண்ணெய் கலந்து விற்கிது, அந்த எண்ணெயும் கூட போடலாம். இப்போ விளக்குக்கு எல்லா திரியும் போட்டாச்சுங்க. நான் பெருசாக வாங்கிட்டு வந்த திரியை 3ஆக கட் பண்ணி போடுறேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பெரிய திரி இருக்குது, சின்ன விளக்கு தான் இருக்குன்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. திரியை நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி நனைச்சி விட்டுட்டு போடுங்க. அதே சமயம் ஒவ்வொரு பிஞ்ச் கற்பூரத்தை வந்துட்டு எண்ணெயில் கலந்து விட்டுட்டிங்கன்னா தீபம் ரொம்ப நேரம் நின்று எரியுங்க, அணைஞ்சு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தீபம் ஏற்றியாச்சு. இந்த தீபம் அணையாத இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம use and throw cup cut பண்ணணும் இல்லைங்களா, அதோட மேல் பகுதியை இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டிங்கன்னா விளக்கு காற்றடிச்சா அணையவும் அணையாது, நின்றும் எரியும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வச்சா முன்னாடி இருக்கிற விளக்கில் இடிக்குதுன்னா இதே கப்பை திருப்பி வைங்க. இந்த பக்கமாக திருப்பி வச்சிங்கன்னா விளக்கில் படவும் படாது, ரொம்ப நேரமும் எரிஞ்சிட்ருக்கும். இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக தீபம் அணைக்கிறப்ப நம்ம பூ வச்சு தான் இந்த மாதிரி அணைக்கணுங்க. அது கையிலேயோ வாயிலையோ ஊதி அணைக்கக்கூடாது. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.